PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் திருப்பாடல்கள் அதிகாரம் 94 இறைவார்த்தை 18. என் அடி சறுக்குகின்றது என்று நான் சொன்னபோது ஆண்டவரே உமது பேரன்பு என்னை தாங்குகின்றது. பிரியமானவர்களே, மிக அருமையான வசனம் இது. இதோ நான் தடுமாறுகின்றேன், எனக்கு பாதை தெரியவில்லை, தனிமைப்படுத்தப்பட்டிருக்கின்றேன், உதவி செய்ய ஒருவரும் இல்லை, இந்த நாளில் நான் தடுமாறிக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லும் போதெல்லாம் ஆண்டவருடைய அன்பு கரம் நம்மை தாங்கி நடத்துகின்றதாம். இந்த நாளில் இந்த காரியத்தை நான் தனியாக மேற்கொள்ளப் போகிறேன், இந்த விஷயத்தில் உதவி இல்லாமல் இருக்கிறேன், இந்த தேவையில் எனக்கு யாரிடமிருந்து உதவி கிடைக்கவில்லை என்று நீங்கள் தவிக்கின்ற ஒவ்வொரு காரியத்திலும் ஆண்டவருடைய கரம் உங்களோடு கூட இணைந்து செயல்பட போகின்றது. நீங்கள் மனித துணையை தேடிக்கொண்டிருக்கின்றீர்கள், ஆனால் சர்வ வல்லமையுள்ள ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை வழிநடத்தப் போகின்றார். உங்கள் காரியங்களை அவரே மேற்கொள்ளப் போகின்றார். இறைவனை மட்டும் நம்புவோம். ஆமேன். God bless you.